வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல். பொங்கலையொட்டி புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா சிவப்பு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து 1000 ரூபாய் பணம் வழங்கப்படும் அப்படிங்கிற தகவல் வந்து ஒன்று அண்மையில் வெளியாயிருக்கு. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய தமிழக அரசின் அனைத்து விதமான தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுறதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. pongal பண்டிகையை முன்னிட்டு pongal பரிசு தொகுப்பாக பார்த்தீங்கன்னா புதுச்சேரி மாவட்டத்தில் 1,30,791 அட்டைதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரூபாய் 1000 ரொக்கப்பணம் வந்து தர இருப்பதாக புதுச்சேரி அமைச்சர் தேனி ஜெயக்குமார் வந்து ஒரு தகவலை வந்து மக்களுக்கு வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த பணம் பார்த்தீங்கன்னா மக்களோட வங்கி கணக்கில் வந்து செலுத்தப்படுவதாகவும் ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. அதுவும் எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 4ஆம் தேதி மக்களோட வங்கி கணக்கில் வந்து 1000 ரூபாய் பணமானது செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தேனி ஜெயக்குமார் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த தகவலை அறிந்த புதுச்சேரி மக்கள் வந்து ரொம்பவே மகிழ்ச்சியில இருக்காங்கன்னே சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.